மகர ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? 26 நாட்கள், ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை Sukra பகவான் குருவோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல போய் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அப்போ இந்த சுக்கிரன் என்பது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி அந்த சுக்கிரன். அதே சமயத்தில் 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் உங்க ராசி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறது. ஸோ 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய அந்த இடத்தில் போய் அமர இருக்கிறது அந்த சுக்கிரன். அப்போ சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் அமரும் போது ஐந்துக்குரியவன் 6ஆம் இடத்துல இருக்கார். ஐந்துக்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளுக்கு வேலை கிடைக்குங்க. முதல் குழந்தைகளுக்கு தன வரவை கொடுக்கும். இப்போ படித்து முடிச்சுக்கிறாங்கன்னா இமீடியட்டாக வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் 6ஆம் இடம் என்பது ஹெல்த்து. அப்போ ஹெல்த்தையும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். 6ஆம் இடம் என்பது வேலை. அப்போ வேலை உண்டு. இந்த மகர ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உண்டு, நிச்சயமாக உண்டு. அப்போ அதே சமயத்தில் 6ஆம் இடம் என்பது கடன். அப்போ கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அஞ்சுங்கிறது குழந்தை, அஞ்சுக்குரியவன் ஆறில் இருக்கிற குழந்தைகளுக்காக ஒரு கடனை வாங்குவது, குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக கடனை வாங்குறது, குழந்தைகளினுடைய திருமணத்துக்காக கடனை வாங்குறது. தொழில் 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார், தொழிலுக்காக கடனை வாங்குறது. ஸோ பொதுவாக கடன் என்கின்ற அமைப்பு உங்க மனதில் எழும், அதை செயல்படுத்துவீர்கள். ஒன்று, கடனை அடைப்பதற்கான முயற்சி எடுப்பீங்க, அல்லது இந்த படிப்புக்காக, தொழிலுக்காக, தொழிலின் அபிவிருத்திக்காக கடனை வாங்குவீங்க அப்படிங்கிறதுல நிச்சயமாக உண்டு. நல்ல நல்ல தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. நல்ல ஸ்கில் செட் உள்ள வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்ப 6ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போ குரு வேற உட்கார்ந்துருக்கார். 12ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு. அது சுக்கிரனோட சேருது. அப்போ குரு சுக்கிரன் சேர்ந்தா பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பணம் உண்டு. நீங்க செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலுமே பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தொழிலில் வருமானம் பெருகும், அதாவது வருமானம் அதிகமாகும், பணவரவு திருப்தி அடைக்கும், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகும், புதிய புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயமாக உண்டு. அப்போ குருங்கிறது பணக்கார கிரகம், பெரிய பணக்கார கிரகம். சுக்கிரனுங்கிறது கையிருப்பு. ரெண்டு சேரும் போது ஒரு நல்ல தன்மையை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் என்பது இந்த மகரத்துக்கு ராஜ யோகாதிபதி என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். அவர் எங்கே போய் இருக்காரோ அங்கே இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை செய்ய போகிறார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்போ சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்போ கடன் கொடுக்க போறார், கடன் நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கிங்க. ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் சுக்கிரன். சுக்கிரன்னாலே சுகர். சுகர் முதல்ல எடுத்த உடனே சுகரை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது சுக்கிரன் குருவோட சேர்ந்துருக்கு, விரையாதிபதியோட சேர்ந்துருக்கு. அப்போ என்ன, சுகரை கொடுக்கும். சுக்கிரனாலே சுகரை கொடுக்கும். அது குருவோட சேர்ந்திருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. சந்திரனோட உங்க ஜாதகம் பாருங்க, சுக்கிரன் குரு சேர்ந்து இருந்தாலோ அல்லது சுக்கிரனோட சந்திரனுடைய தொடர்பு பெற்றிருந்தாலோ நிச்சயமாக சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுகர் இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இந்த 26 நாட்கள். ஏன்னா அதிகப்படுத்தி விடும். அப்போ அதற்கான உடற்பயிற்சிகள், அதற்கான ட்ரீட்மெண்ட், அதற்கான எக்ஸசைஸ் அதெல்லாம் கரெக்டாக இருந்துக்கிறது மகரத்துக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். இந்த குரு சுக்கிரன் இணைந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடம் என்பது முதலீடுகள். அப்போ முதலீடுகள் செய்வதற்கு இந்த காலகட்டம் உகந்தது. என்ன முதலீடு செய்யலாம்? ஒரு இடத்தை வாங்கி போடுவது சிறப்பு. இடம், நிலம், விவசாய நிலம், இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
சுக்கிரன் என்பது வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் தான் சுக்கிரன். ஸோ அந்த காலகட்டத்தில் வண்டிக்காகவோ உங்கள் வாகனத்துக்காகவோ அல்லது வீட்டுக்காகவோ கடனை வாங்கி தன்னுடைய இதை நிறைவேற்றி கொள்வது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போது வீடு, வண்டி, வாகனங்கள் அல்லது வீட்டை அழகுபடுத்துதல், வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழுதல், ஆடை சார்ந்த விஷயங்கள், அலங்காரம், அழகுபடுத்துதல், இதெல்லாம் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். கலைத்துறை, ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும். அதுவும் குறிப்பாக இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ பண்றார்? ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து 34 வரை மிருகசீரிசம். மிருகசீரிசங்கிறது செவ்வாய். செவ்வாய்ங்கிறது உங்கள் ஜாதகப்படி 4க்குரியவன், சுகஸ்தானத்தின் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அந்த டைம் நல்லா இருக்க போது உங்களுடைய சகோதர வகையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு, சகோதரர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்போ நீங்கள் செய்வீங்க. அல்லது லாபத்தை அனுபவிக்கிறதுக்கு என்ன மெத்தட் அப்படிங்கிறத சிந்தனை செய்வீர்கள். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஏற்ற இடமாக அந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ராகுவுனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ ராகு 2ஆம் இடத்துல இருக்கு. அப்போ பணத்தை கொடுப்பார் நிச்சயமா. ராகுன்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான தன்மை கொடுப்பார். சுக்கிரன் ராகுவன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது சினிமா துறையில் என்ட்ரியாக விடுவார். கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அப்போ அமையும். எப்போ? ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை நல்லா இருக்க போகுது. கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு ராகுன்னா வெளிநாடுல வெளிநாட்டின் மூலமாக தனவரவு, ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சுக்கிரனுங்கிறது பொதுவான ஒரு கலத்திரக்காரகன். அவன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு கெடுதலையும் செய்வார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இணைந்து அந்த சுக்கிரன் ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ ராகு ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம். இந்த பொருளாதாரம் கொடுத்துரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அகம் சார்ந்த விஷயத்தில், உணர்வுகள் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில், எதிர்பாலினத்தினர் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு தொல்லைகளை கொடுப்பதற்கான அமைப்பு இருக்குது. அப்போ கலத்திர விஷயத்திலும் கவனமாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Sukra பகவான் குருவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை. ஸோ அந்த காலகட்டங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூரில் போய் அதாவது வேலை செய்வது, வெளிநாட்டு வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போகலாம், அல்லது வெளி மாநிலம் போகலாம், அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட் போகலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் அந்த காலகட்டம் கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட், ஒரு லக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு யோகம் அல்ல, அவர் எங்கே இருக்காரோ அந்த அதன் வழியாக உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார். அப்போ இந்த Sukra peyarchi பண சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு. பட் அகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் குரு இணையும் போது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது சிறப்பு. இல்லை என்றால் நிச்சயமாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு அற்புதமான ஒரு தன்மையை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வதும், அதுவும் நெய் விளக்கு, சுத்தமான நெய், பசுவால் ஆன நெய் விளக்கு. அந்த நெய் அப்படின்னாலே குரு வந்துடும், பசுன்னாலே சுக்கிரன் வரும். அப்போ அந்த பசு நெய் விளக்கு வைத்து உங்களுடைய வழிபாடு, நீங்கள் மனசு என்ன செய்யணும் நினைக்கிறீங்களோ தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நன்மை செய்யுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.